வஸ்வரோம் இப்படி சொல்ற சொல்லிக்கோங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லக்ஷ்மீபதே வாணிபதே உமாபதே அங்கரேகம் ஸ்மராமி அஸ்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமார்த்தியர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் ச கரிஷ்யே.
மம பார்த்த சமஸ்த துரித சயதாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர தீர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாரா சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லட்சுமிபதி வாணிபதி உமாபதி அங்கரேகம் சுவாமி அஸ்ய கஷ்யமாஸ்ய கர்மணः நிர்மிகண பரிசமாசத்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் ச கரிஷ்யே.
இந்த அக்ஷதை இந்த பிள்ளையார் மேல போட்டுருங்க.
உத்தராட்சி கொட்டை எடுத்து கழுத்துல போடுறா. உத்தராட்சி கொட்டைடா கழுத்துல போடுறா.
மகாகணபதே நமோ நமः.
போடுறதா? அதை எடுத்து சூர்யா.
மகாகணபதே நமः. பிம்பமஸ்திரேணா சம்பிரோக்ஷ கவசமந்திரேணாவகுந்திய ஆதார சக்ததே நமः.
டேய், நீ வீடியோ எடுக்கலையாடா சூர்யா, நீ உன் செல்லுல அவன் லைவ் எடுக்கிறான்டா, நீ வீடியோடா.
அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்யாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மஸ்யோபரி கம் கணபத்யாசனாய நமः. கம் கணபதி மூர்த்தயே நமோ நமः. ஏகந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதயே நமः. தியாயாமி ஆவாகயாமி ஆவாகனஸ்தாபன சன்னிதான சன்னிரோதம் திக்பந்தன அவகுண்டன தாள முத்ராம் திரிகீத்வா. அந்த முன்னாடி வச்சிடுங்க. இந்த பக்கம் மகாகணபதே நமः. குங்குமம் எடுத்துக்கோங்க. கந்தம் சமர்ப்பயாமி.
அவளை தேவனடா.
கந்த கந்தசோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
அவன் போடுறது அவளை தேவணும்.
மால்யார்த்த அக்ஷதைகி சமர்ப்பயாமி. புஷ்பைகி பூஜயாமி.
புறா
ஒவ்வொரு பூவா வச்சுக்கோங்க. விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொரு பூவா அந்த பிள்ளையார் போட்டு வந்துருங்க.
கொஞ்சமா கஷ்டம் குட்டி போதுங்களா?
ஆ ஆ ஒவ்வொரு பூவா ஒவ்வொரு பூவா அந்த பிள்ளையாருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு போட்டுவாங்க. ஓம் ஓம் ஹாம் பவஸ்ய தேவஸ்ய கணநாதாய நமः. சர்வஸ்ய தேவஸ்ய கணநாதாய நமः. ஈசான தேவஸ்ய கணநாதாய நமः. பசுபதோர் தேவஸ்ய கணநாதாய நமः. ருத்ரஸ்ய தேவஸ்ய கணநாதாய நமः.
சதத்தங்க ஆவட்டுங்க.
உக்ரஸ்ய தேவஸ்ய கணநாதாய நமः.
சதத்தனுக்கும் சதத்.
பீமஸ்ய தேவஸ்ய கணநாதாய நமः. மகதோர் தேவஸ்ய கணநாதாய நமः. மகாதேவஸ்ய கணநாதாய நமः. ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமः.
ஆஃப் பண்ணு.
ஞானாவித பரிமளபத்திர புஷ்பாணிம் சமர்ப்பயாமே. அப்படி ரெண்டு பூவை கையில வச்சுட்டு நான் சொல்றத சொல்லிக்கோங்க. வக்கரதுண்ட மகாகாய
வக்கரதுண்ட மகாகாய
மகாகாய
கோடி சூரிய
கோடி சூரிய
கோடி சூரிய சமர்பிரபா
சமர்ப்பிரபா நிர்விக்னம்
சமப்பிரபா நிர்விக்னம்
நிர்விக்னம்
குருமே தேவா
குருமே தேவா
குருமே தேவா சர்வ
சர்வ காரியேஷு
சர்வ காரியேஷு
காரியேஷு சர்வதா.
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 மகாகணபதி நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தொடங்கக்கூடிய இந்த பூஜையானது விக்ன தோஷம்னு சொல்லக்கூடிய தோஷம் இல்லாம நல்லபடியா ஆரம்பிச்சு நல்லபடியா முடியணும்.
அடிக்கல.
மகாகணபதி பிரார்த்தனை பண்ணி அந்த பூ அதுல பொறிச்சிடுங்க. மகாகணபதி தேனமாக அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமே.
அது வச்சு பிள்ளையார் மேல அது இந்த பிள்ளையார் காமிச்சிடுங்க. ஓம் தசாங்கம் குங்குலோகேலம் சபரஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவான. பின்னாடி இல்லை, முன்னாடி மட்டும்தான், பின்பக்கம் வேணாம். தசாங்கம் குங்குலோகேலம் சுபரஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்டதாம் தூபமாக்ராபயாமி.
எத்தனை பேர் பார்க்க மாட்டாரு?
ரெண்டு ரெண்டு
லைக் நான் என்ன போடுறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்ரு.
ஆ. அது நீ தான் லைக்.
அதுதான் சொன்னேன், வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் போட்டு விட்ருங்க.
அமிர்தார்ணே அமிர்தோத்பனே அமிர்தவர்ஷினி அமிர்தம் பிராதய பிராதய ஸ்வாஹா.
இன்ஸ்டாகிராமில் போகிற யூடியூப் யூடியூப் சேனலில் பார்க்குறேன் இப்போ.
அமிர்தம் பவது மகா நிவேத்யம் நிவேதயாமி.
யூடியூப்ல தான் பண்ணி
நிவேதானந்தராம் ஆச்சமன்யாம் சமர்ப்பயாமி. கலலீபல மகா நிவேத்யம் நிவேத்யா मध्ये मध्ये பானீகம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதா நமசி. ஓம் யோ வேதாம் புரோக்ஷரதோ வேதாம் தேன பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகடதீரஸ்ய யப்பரக்ஷ மகேஸ்வரஹ. அப்படி இந்த பிள்ளையார் காமிச்சிடுங்க.
ஏய் மண்ணு கொஞ்சம் வைடா, மண்ணு மஞ்சளா?
ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி பிடிச்சி ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதசார்ணே வல்லபா பிராணஹாந்தாய
மண்ணு கொஞ்சம் வைடா, மண்ணுடா மண்ணு.
மஞ்சளா?
ஸ்ரீகணேசாய மங்களம். மகாகணபதயே நமஹ. அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. இந்த கற்பூரத்தை சுத்திடுங்க. இந்த பிள்ளையார் மேல வச்சிருங்க.
ஆமாடா, ஃபஸ்ட்டு கேட்கறா. சரி, எடுத்துட்டு போடா, எங்க இருக்கு?
மகாகணபதே நமஹ. கற்பூர நீரான் கண்ணில் ஊத்திண்டு விபூதி எடுத்து வச்சுக்கோங்க. ஓம் உதாகராத்தமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாவதாரகம் சுதம் விநாசினோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசிதே பதைத்யகம் நதாசு வாசு நாசகம் நமாமிதம் விநாயகம்.
எப்படி வீடியோ ஆஃப் பண்ணுறது? இது கேன்சல் கொடுத்தா போதுமா? ஏய் கேன்சல்.
வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா.
இந்த இந்திர எடுக்கிற
மகாகணபதயே நமஹ. அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சேவனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. ஓம்
கை வேற ஆடிக்கிட்டே இருக்குது.
விநாயக பிரசாத பலசித்தியர்த்தம் வச்சுக்கோங்க.
இப்படி வச்சா நல்லா தெ எல்லாரும் தெரியாதுன்னு தான் நான் அப்படி
ஸ்ட்ரெயிட்டாக தெரியும். வச்சா
ரெண்டு பேர் மாத்தி போட்டுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போட்டுருங்கம்மா. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷஸ்ததேந்திரிய ஆயுஷேவேந்திரிய பிரதிதிஷ்டதி. ரோஜனோ ரோஜமான சோபன சோபமான கல்யாணஹாம்.
நிவர்த்தி பிள்ளைங்க. குங்குமம் கண்ணா, குங்குமம்.
ஓம் பிம்பமஸ்திரேணா சம்பிரோக்ஷ்ய கவசமந்திரேணாவகுந்தியா ஆதார்சக்தி நமः. அதோ கூர்மசிலோதீனாம் க்ஷீரோதர விக்கிரகாம் மௌலோதீனாம் புஜாரூடாம் பாசாங்கபயப்பிரதாம் பாசாங்குஷதராம் சக்திம் கிளியாம் ஆதார ரூபிணீம். ஓம் க்ளீம் ஆதார் சக்தயே நமः. அனந்தாய நமः. தர்மாய நமः. ஞானாய நமः. வைராக்யாய நமः. ஈஸ்வர்யாய நமः.
ஏய் நவுறோம்.
பத்மாய நமः. பத்மஸ்யோபரி கம் கணபத்யாசனாய நமः. கம் கணபதி மூர்த்தயே நமோ நமः.
இப்படி தானே பேசணும்.
ஞானாந்த்வா கணபதிஹுமவாமகே கவிं கவீனாவமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்மன்னோதிபிஸ்ரீதசாதனம் கிளாம் க்ளோ மகாகணபதயே நமः.
தியாயாமி ஆவாகயாமி.
இந்தா அங்கே கொட்டிடு.
அதே மாதிரி ரெண்டு கையில பிரிச்சு ரெண்டு கையில கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சு அஞ்சு வாட்டி தலையில கொட்டிக்கோங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தயே.
வரலையா?
இடது கை கீழே வலது கை மேல.
லைக்
ஆ வலது மேல. சம்பிரதயா பிராணானாயம் யாமிருதம் பிரம்மா பூர்பவஸ்வரோம் மமோ பார்த்த சமஸ்த துரிதஷய துவாரா ஸ்ரீ பார்வதி ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபசோபன முகூர்த்தே அத்ய பிரம்மணः திதிய பராக்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூர்தீபே பாரதவர்ஷ பரதக்கண்டே மேரோக தட்சிணே பாசுதே சகாப்தே அஸ்வின்னே வர்த்தமானே வியாபகாரிகே பிரபாதி சஸ்யா சம்வத்சராணாம் மத்தியே ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயனே சரத்ருதௌ துலாமாசே சுக்லபக்ஷே பஞ்சம்யாயாம் சுபதிதௌ வாசரः வாசரவஸ்து சூரியவாசரக சம்யுக்தாயாம் ஜேஷ்டா நட்சத்திர சம்யுக்தாயாம் அஸ்யாம் பூர்வோக்த ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் பஞ்சம்யாயாம் சுபதிதௌ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகஸ்ய அகார முகார மகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய மகாகணபதி சுவாமினாः பரிபூர்ண வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் வள்ளிநாயகி தேவநாயகி சமேத ஸ்ரீ சாம் சோம் சுப்பிரமணிய கருணாமூர்த்தி சுவாமினாः பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் பார்வதி பரமேஸ்வர சுவாமினாः அனுகிரகாதி ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் ஸ்ரீதேவி பூமிதேவி அம்பிகா சமேத ஸ்ரீ மகாஸ்வாமினாः பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம்.
சவுண்ட் வரல. ஏய் ஏய், இன்ஸ்டாவில் போய் லைவ் போட சொல்லு அவனை. ம்.
இங்க என்னன்னதுன்னா விநாயகர்
வேற
விநாயகர் இல்லை, பேர் சொல்லுங்க, சாமி பேர்லாம் சொல்லுங்க.
சுவாமி பேரு
முனியப்பசாமி,
முனியப்ப சுவாமினாः பரிபூரண கிருபாகடாட்சாதி அனுகிரகாதி ஆசீர்வாத வரப்பிரசாத சித்தியர்த்தம். அடுத்தது பொன்முத்து காளி தேவியானாம் பரிபூரண கிருபாகடாட்சாதி அனுகிரகாதி வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் மகாரியம்ம தேவியே நமः பரிபூரண ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம்
பொன்முத்துக்காளி, மாரியம்மா, அங்க அங்காளம்மன்,
அங்காளம்ம தேவியானாம் பரிபூரண அனுகிரக வரப்பிரசாத பலசித்தியர்த்தம்
மதுரை வீரன் பொம்மியம்மா வெள்ளையம்மா,
பத்ரவீர பொம்மியம்மா வெள்ளியம்மா தேவியே நமः சகல தேவதாபியோ நமः பரிபூர்ண வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் கருப்புசாமி நைபரியானாம் பரிபூரணாதி அனுகிரகாதி ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம்.
கருப்புசாமி.
ஹரு
சாமி பேர் முழுசு சொல்லணுமா?
இல்ல அவ்வளவுதான், இங்க இருக்கிறது மட்டும்தான்.
இல்லாத பேர் அதுக்கு வனங்காட்டு முனீஸ்வரர்,
வனங்காடு முனீஸ்வரர்
கோட்டமாரி,
கோட்டமாரி சர்வேஷானாம் சகல தேவதானாம் பரிபூரணாதி அனுகிரகாதி ஆசீர்வாத வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் சகல தேவதானாம் பரிபூரண வரப்பிரசாத பலசித்தியர்த்தம் எஜமானஸ்ய அவங்க பேர் ராசி நட்சத்திரம்
முருகேசன், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்,
அனுராதா நட்சத்திரே விருச்சிகராசோதயம் முருகேசன் நாமதேஷ்ய தர்மபத்தி நம்யாஹ அவங்க அவங்க பேர் ராசி நட்சத்திரம்.
மே மணிமேகலை, பரணி நட்சத்திரம்.
அபவர நட்சத்திரே மேஷராசோ ஜதாயாம் மணிமேகலை நம்யாஹ சர்வேஷானாம் குழந்தைங்க இருக்காங்களா?
குழந்தைங்க இருக்கிறாங்க.
யுவஸ்ரீ.
யுவஸ்ரீ.
கேட்ட நட்சத்திரம்.
ஜேஷ்டா நட்சத்திரே விருச்சிகா ராசோ ஜாதாயாம் யுவஸ்ரீ நம்யாஹ.
சஞ்சய்.
சஞ்சய்.
ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திரே மீனா ராசோ ஜாதாயாம் சஞ்சய் நாமதேஷ்ய. அவ்வளவுதான்.
போதுமா?
இல்ல உங்க உங்க இது மட்டும் உங்க அவ்வளவுதான்.
கடை.
கடை சஞ்சய் பேக்கரி வியாபாரதலேஷு தீர்காயுஷ்ய லாபகர சித்தியர்த்தம் சர்வேஷானாம் அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சஞ்சய் பேக்கரி.
சர்வேஷானாம் மம குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜயாயுராரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சகல வித்யாபல சித்தியர்த்தம் சகலகாரிய அனுகூல்யதா சித்தியர்த்தம் வியாபாரதலேஷு லாபகர சித்தியர்த்தம் சர்வேஷானாம் தன கல வஸ்து வாகனாதி சித்தியர்த்தம் சகல தேவதானாம் பரிபூர்ணாதி அனுகிரகாதி ஆசீர்வாத வரப்பிரசாத பல சித்தியர்த்தம் இது கணபதி ஹோமாம் ச மகாலட்சுமி ஹோமாம் ச நவகிரக ஹோமாம் ச அகம் மத்திய கரிஷ்யே அக்ஷதான் திருதோ நிதர்ஷ்யாம். அந்த இதுல வெத்தலை பாக்கல அந்த அக்ஷதையை போட்டுருங்க. ஒரு நூத்தி ஒரு ரூபா தட்சணை எடுத்துக்கோங்க.
ஆஜியோ எப்படி இருக்கும் பார்த்தீங்களா?
ஆ ம் குண்டத்தை பத்தி விட்டு குச்சி மட்டும் வச்சுருந்தா.
ஒரே நிமிஷம்.
ஆ நீங்கள் இதை கையில் வச்சுக்கோங்கண்ணா. இதை மூணு சொட்டு தண்ணி எடுத்து அந்த வெத்தலை பாக்கு மேலே விட்டுருங்க. ஆ நீங்கள் தான். ஓம் ஹிரண்யஹர்பகர்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹ அனந்த புண்ணியபலதம் அகசாந்திம் பிரயக்ஷமி நானாலங்கார கோத்ரேபியः கோத்ரேபியः சம்பிரதது. ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி கருப்பண்ண மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கும்பாபிஷேகமானது இன்னிலிருந்து நல்லபடியா ஆரம்பிச்சு நல்லபடியா முடியணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்ச மாதிரி என்கிட்ட கொடுத்துக்கோங்க.
முனியப்பசாமி.
ஆ முனியப்ப தான் பிரதானம்.
முனியப்பசாமி. ம்.
மூலவர் வந்து முனியப்பனானா கருப்பண்ண சாமி.
ஆமாம், புரியல. கரும காவல் தெய்வம்.
அதான் வானங்காட்டு முனீஸ்வரர்.
சரி, முனியப்பனை வந்து நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கும்பாபிஷேகமானது இனிதே நல்லபடியா ஆரம்பிச்சு நல்லபடியா முடியணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ம். ம்.
பிரார்த்தனை பண்ணி அந்த தட்டை எடுத்து என்கிட்ட கொடுக்குறீங்க சேர்ந்த மாதிரி. ஓம் யோ வேதாம் புரோக்ஷரதோ வேதாம் தேன பிரதிஷ்டிதா தஸ்ய பிரகிருதிரஸ்ய எவ்வரக்ஷ மகேஸ்வர அப்படி என்கிட்ட கொடுத்துருங்க. சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஓம் பிம்பமஸ்திரேணா சம்ப்ரோக்ஷ்ய கபசமந்திரேணா வகுந்திய ஆதார்சக்தே நம அனந்தாய நம வாசுகினே நம தட்சிணகாய நம கார்கோடகாய நம சங்கபாலாய நம குலிகாய நம பத்மாய நம மகாபத்மாய நம ஞானாய நம வைராக்யாய நம ஐஸ்வர்யாய நம பத்மாய நம பத்மஸ்யோபரி கம் கணபத்யாசனாய நம கம் கணபதி மூர்த்தயே நமோ நமः. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் மகாகணபதயே நமः. ध्यायामि ஆவாகயாமி ஆவாகனஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்வந்தன அவகுண்டன தாளத்திரியதேன முத்ராம் திருகித்வா யோனி मुद्रां गृहीत्वा पाद्यानि वाद्यानि दत्त्वा स्नानानन्तरम् उपचाराणि विधाय गन्धपुष्प अक्षतैः सम्प्रोक्ष्य पुष्पैः सम्भोज्य ॐ हां सुमुखाय नमः, ॐ हां एकदन्ताय नमः, ॐ हां कपिलाय नमः, ॐ हां गजकर्णिकाय नमः, ॐ हां लम्बोदराय नमः, ॐ हां विकटाय नमः, ॐ हां विघ्नराजाय नमः, ॐ हां धूमकेतवे नमः, ॐ हां गणाध्यक्षाय नमः, ॐ हां बालचन्द्राय नमः, ॐ हां गजाननाय नमः, ॐ ॐ हेरम्बाय नमः, ॐ स्कन्दपूर्वजाय नमः। परिमलपत्रपुष्पाणि समर्पयामि। धर्ममुष्टिमादाय ॐ ह्रीं ईशानमूर्ताय नमः, ईशानमूर्ताय नमः, तत्पुरुषपत्राय नमः, अहोरहृदयाय नमः, वामदेवोग्याय नमः, सत्योजातमूर्तये नमो नमः, शान्तिकलाय नमः मूर्तिनि, शान्तिकलाय नमः वक्त्रे, विद्याकलाय नमः हृदये, प्रतिष्ठाकलाय नमः, निवर्तिकलाय नमः पादयोः, वक्रतुण्डमहाकायां सूर्यकोटिसमप्रभा निर्विघ्नं कुरु मे देवः सर्वकार्येषु सर्वदा।
என்ன பண்றீங்க? இந்த பிள்ளை செதுக்கிட்டீங்களா?
சவுந்தரண்ணா,
ॐ बिम्बवस्त्रेण सम्प्रोक्ष्य कवचमन्त्रेण सापकुण्ठ्य
யாரு தொழுவுறது லேசருக்காட்டி?
ஏன்னா
आधारशक्तये नमः,
அது எங்களுக்கு தெரியாது சாமி, அது அங்கே
சவுந்தரண்ணா லைவ் போயிட்டு இருக்குது, இப்படி வந்து பின்னாடி இப்படி தூ தூங்குனா
अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, पद्माय नमः, पद्मस्योपरि ॐ हां ॐ मुनीश्वर स्वामिनाशनाय नमः, मुनीश्वर स्वामी मूर्तये नमो नमः।
லைவ் தான் என்னத்த போய் லைவ் போகுது? இங்க போனா என்ன அமௌண்ட் போடு அமௌண்ட் போடுவாங்களா சொல்லு. நான் மட்டும் தான் பாத்துக்கிறேன்.
शिवं शिवकरं शान्तं शिवात्मानं शिवोत्तमं शिवमार्गप्रणेतारं प्रणतोऽस्मिं सदाशिवं मुनीश्वर देवताभ्यो नमो नमः।
ம் ஆ இதுக்கே மாமன்.
ध्यायामि, आवाहयामि, आवागन स्थापन सन्निधान सन्निधान दिग्बन्धन अवकुण्डन धालत्रियतेन मुद्रां गृहीत्वा पाद्यानि वाद्यानि दत्त्वा
இது அப்புறமேட்டு
அவ்வளோதாண்ணா, பில்லெல்லாம் குத்தியாச்சு.
இதெல்லாம் செதுக்கணுங்க அண்ணே.
स्नानानन्तरम् उपचाराणि विधाय गन्धपुष्प
செதுக்குண்ணா.
தேவன் பந்தல் போட்டவன்
अक्षतैः सम्प्रोक्ष्य पुष्पैः सम्भोज्य ॐ गां भवाय देवाय नमः, सर्वाय
ஏ சாமி.
வாங்கி தானே உங்க மாமனுக்கு இங்கே தானே இருந்தார்.
देवाय नमः, ईशान देवाय नमः,
ஆ
நான் எங்க இருந்தேன்? நான் நேத்து
पशुपतोर्देवाय नमः, रुद्राय देवाय नमः, उग्राय देवाय नमः, भीमाय देवाय नमः, महदोर्देवाय नमः, महादेवाय नमः, ईशानमूर्ताय तत्पुरुषपुत्राघोरहृदय वामदेवोक्य सत्योजातस्वरूपस्य मुनीश्वर स्वामी देवताभ्यो नमो नमः।
வாங்கி போச்சு அடிச்சேன் பத்த. எங்க எங்க நீ கொண்டு வந்து போடுறது? அது வந்து ஒரு பிளான் சொல்லுவார் பாருங்க.
ध्यायामि, आवाहयामि, आवागना सम्पूज्य अर्घ्यं दत्त्वा ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி இந்த பக்கத்துல பிடிச்சுக்கோங்க. ஓம் கலசஸ்ய முகே விஷ்ணுः கண்டே ருத்ரசமாசிதா மூலே பத்ரசிதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணார்தனா ஷாமனாசத்வே சத்வத் வீதா வசுந்தரா ऋग्वेदो यजुर्वेदः सामवेदो अथर्वणः अङ्गेश्च सहितासन्दे कलशाङ्कुशमाकृताद् आयातु देवभूजां च दुरितशेद्वारः गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं गुरो सकलतीर्थाधिपतिं वर्णं ध्यायामि, आवाहयामि, आवागन स्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन अवकुण्डन धारत्रियतेन मुद्रां गृहीत्वा अर्घ्यं தத்வா ஸ்வாமின் சர்வ ஜெகநாதாத் யாவத் பூஜாவாசகர்த்தம் வீதி பாவேன கும்பேஸ்மின் சந்நிதிம் பவ.
அந்த பூ அந்த பக்கம் பூ இருக்கு பாரு. பூடா அந்த பக்கம் வாடா. ஏய் பக்கம் வாடா. அங்க வாடா பூ வா.
Incoming voice call from Sakthi Kulikaran Palayam Para Velayutham Sim S I M one.
பெருமான் இந்த முதல் படியா கணபதி ஹோமம் இன்னைக்கு காலையில் தொடங்குது.
கூலிக்காரன்
விக்ன தோஷங்கள் எதுவுமே இல்லாம நல்லபடியா ஆரம்பிக்கணும், தடைகள் எல்லாம் போக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். விடியதன் ஒருமை கொலமைகே கரியதே வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவரரின் மிக கொடை வடிவினல் பயல்வழி பலமுறை இறையே சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவத்தம் சிவமார்க பிரணேதாரம் பிரணதோஸ்மிம் சதா சிவம்.
ஏய் இது சக்தி கூலிக்காரன் ஃபோன் பண்ணார் ரெண்டு.
சகலதேவதாபியோ நமோ நமः. பிரார்த்தன புஷ்பாணிம் சமர்ப்ப ரெண்டு கலசத்தையும் வச்சிருங்க.
ஆமாம்,
பிரார்த்தன புஷ்பாணிம் சமர்ப்பயாமி. ஓம் தசாங்கம் குங்குலோகேலம் சுபரஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தோபோயம் பிரதீஷ்யதாம் தோபமாக்ராபயாமி. அமிர்தாரணே அமிர்தோத்பனே அமிர்தவர்ஷினி அமிர்தம் பிராதே பிராதே ஸ்வாஹா. அமிர்தம் பவது மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேதானந்தராம் ஆச்சமன்யாம் சமர்ப்பயாமி. ஓம் யோ வேதாம் ப்ரோக்ஷரதோ வேதாம் தேன பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகிருதீரஸ்ய யப்பரக்ஷ மகேஸ்வரः சர்வஸ்யாப்தே சர்வேஸ்ய சித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. தேவதாभ्यो நமோ நமः. அநேக கோடி கற்பூர நீலாஞ்சன ஜோதிஹி ரக்ஷ ரக்ஷாந்தாரயாமி. கண்ணில் ஊத்திக்கோங்க, வச்சுக்கோங்க. அப்படி எந்திரிச்சு இந்த பக்கம் வந்துருங்க.
ம் கொஞ்சம் எடுத்துட்டே வாங்க.
இன்ஸ்டாவில் லைவ் போடு. நீ இன்ஸ்டாவில் லைவ் போடு.
என் இன்ஸ்டால எந்தில் எந்த லைவ் வர
மாமாவுக்கே வராது.
ஆ பார்த்துட்டு வாங்க. போட்டு உட்காருங்க, இப்படி போட்டு உட்காருங்க.
இது என்னது?
இதுவா இது பேர் பூர்ணாவதின்னு பேரு.
என்ன பேர் சொன்னால் சொல்லிடு, இப்பயே
இப்படி போடுங்க.
என்ன
சொல்லிடு.
நான் உட்காந்த மாதிரியே போடுங்கண்ணா. குண்டத்திட்ட வாங்க அப்படி.
அப்படி விடு.
ஆனால் சக்தி யாருக்கு போனது?
சத்யா
ஆ, கூலிக்காரன்னு வந்துச்சு.
கார் வேலைக்காரர் தான் பேசு.
உட்காருங்க, உட்காரு.
ஓம் குண்டவஸ்திரேனாசம் பிரோக்ஷா
லைவ் போயிட்டு இது கட் பண்ணிடுறா.
கட் பண்ணிட்டு அரை மணி நேரம் பேச.
கபசமந்திரேணாவகுந்தியாதார் சப்ததே நமः. அனந்தாய நம, இந்திராய நம, அக்னே நம, யமாய நம, நிருதயே நம, வருணாய நம, வாயுவே நம, குபேராய நம, ஈசானாய நம, பிரம்மணே நம, விஷ்ணவே நம, ருத்ராய நம, ஈஸ்வராய நமோ நமः.
ம்.
அக்னி தேவதா.